Suraj Astro Track நேயர்களுக்கு Suraj Astro Track YouTube channel மற்றும் ஸ்கந்தகிருஷ்ணா தாந்திரிக் அண்ட் பூஜா ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தின் சார்பாக பணிவான வணக்கம். நட்சத்திரங்களை இயக்குவதற்கான குறியீடுகள் இந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உங்களுடைய வீட்டில் காய்கறி நறுக்குவதற்கு புளிய மரத்தால் ஆன கட்டைகள், சரிங்களா? எங்கேயாவது ஒரு பழமையான புளிய மரம் இல்லை உங்கள் ஏரியாவில் வந்து இந்த மரக்கிடங்குன்னு சொல்லுவாங்க, டிம்பர்ஸ், இந்த மாதிரி இருக்கிற இடத்துல புளிய மர கட்டை கிடச்சதுன்னா அதை வாங்கி வந்து நல்லா சுத்தம் பண்ணி காய வச்சு சுத்தம் பண்ணுங்கள். சுத்தம் பண்ணி அதில் வந்து காய்கறிகளை வந்து நீங்கள் ரெகுலராக வெட்டலாம். நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவிக்கு காய்கறி வெட்டி கொடுக்கலாம், சரிங்களா? வீட்டில் எப்போவுமே கால் மிதியடி இருக்கணும். இந்த மிதியடி வந்து இந்த நட்சத்திரம் மட்டும் கிடையாது, நிறைய பேர் தப்பாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்திய ஆடைகளை வந்து வீட்டில் மிதியடியாக யூஸ் பண்ணிங்கன்னா வீடு சுபிட்சமாக இருக்காது. பழைய துணிகளை தூக்கி போடுங்க, இல்லை அனாதைகளுக்கு தானமாக கொடுங்க. நீங்கள் போட்ட துணியை வீட்டில் கால் மிதியடியாக பயன்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக பூராட நட்சத்திரக்காரர்கள் உங்கள் வீட்டில் மிதியடிக்குன்னு விற்கக்கூடிய மிதியடியை வாங்கி மிதியடியை பயன்படுத்துங்கள். பால்கோவா சாப்பிடுங்க, பால்கோவா தானமாக கொடுங்க. எந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பேசுகிறதுக்கு போகிறதா இருந்தாலும், யார்கிட்டையாவது நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க அப்படின்னாலும் வாயில் வந்து ஒரே ஒரு லவங்கம் கொஞ்சோண்டு மென்னுட்டு அந்த உமிழ்நீரை வந்து உள்ளே முழுங்கிட்டே இருங்க. அந்த வாயில் லவங்கம் வச்சுக்கிட்டு பேசுங்க. ஆண்களாக இருந்தால் முக்கியமான நேரங்களில் முக்கியமான காரியங்கள் வந்து உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா சஃபாரி ட்ரெஸ் போட்டுட்டு போகிறது நல்லது, ஓகேங்களா? விதவிதமான கார்களுடைய வீடியோஸ் அந்த படங்களை வந்து பாருங்கள். அதே போல் பயணங்கள் நிறைய வந்து நீங்கள் மேற்கொள்ளணும். நிறைய சின்ன சின்ன பயணங்கள், சின்ன சின்ன ஊருக்கு வந்து கிட்ட இருக்கக்கூடிய தூரங்களுக்கு வந்து போகிறது வந்து நல்லது. ஹார்மோனியத்தினுடைய இசையை கேட்பது நல்லது, வீணை இசை கேட்பது நல்லது. அதே போல் பானையில் வந்து உண்டியல் மாதிரி இருக்கும், மண் பானையிலே வந்து உண்டியல் இருக்கும், சின்னதாக வேறு வேறு டிசைன்லாம் இல்லாமல் பானை மாதிரி இருக்கக்கூடிய உண்டியலில் பணம் சேர்த்துட்டு வாங்க. நீங்கள் ₹1 போட்டாலும் சரி, ஒரு நாளைக்கு ₹100 போட்டாலும் சரி, ஏதாவது ஒரு அமௌண்ட் அதில் போட்டுகிட்டே வாங்க. கர்ணன், சிவாஜி நடித்த கர்ணனை வந்து அந்த படத்தை நீங்கள் பார்த்தாலும் சரி, அல்லது டிவியில் வரக்கூடிய மகாபாரத சீரியல் இல்லை கர்ணன் சீரியல் ஏதாவது ஒரு சீனை நீங்கள் வந்து ரெகுலராக பார்த்தாலும் சரி, உங்களுடைய ஹேண்ட்பேக்கில், பர்ஸில், ஷர்ட் பாக்கெட்டில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ரெகுலராக ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் எதை கையில் எடுத்துகிட்டு போவீங்களோ அதில் வந்து உப்பு மிளகு இந்த ரெண்டும் சேர்த்து ஒரு சின்ன பேக்கெட்டில் போட்டு ரெகுலராக வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி கொடுக்கும். உங்களுடைய வால்பேப்பர், ஸ்க்ரீன் சேவர், டிபி இதில் வந்து வீரவாள் இந்த வீரவாளை வந்து வச்சுக்கோங்க. நிறைய இடத்துல நான் இதை சொல்லும்போது சிவாஜின்னு ஒன்று எல்லாரும் வீர சிவாஜி வந்து வாளோடு இருக்கிறத வச்சுக்கிறீங்க, அது கிடையாது. கர்ணன் படத்தில் கர்ணனை தான் ஆக்டிவேட் செய்யணும். அதனால் கர்ணன் படத்தில் வந்து நம்ம சிவாஜி, தமிழ்நாட்டு சிவாஜி, சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. அதே போல் வெயிட் மிஷின், உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு வெயிட் மிஷின், டெய்லி வெயிட் பாருங்கள், சரிங்களா? இது எல்லாமே உங்களுடைய நட்சத்திரத்தை சம்பத்து தாரையாகவும் சேமத்தாரையாகவும் சாதகத்தாரையாகவும் இருக்கக்கூடிய உங்கள் நட்சத்திரத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய எல்லா நட்சத்திரத்தையும் உங்களுக்கு ஆக்டிவேட் செய்யக்கூடிய குறியீடுகள், விஷயங்கள். தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் அதை பின்பற்றி வாருங்கள். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.